அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கடலூர் மாவட்டம் பண்ருட்டி நகரத்தினுடைய மைய பகுதியில் அமைந்துள்ள சோமேஸ்வரன் ஆலயம் ஆகும். பதினான்கு சைவ சித்தாந்த சாஸ்திரங்களில் ஒன்றான உண்மை விளக்கம் என்கின்ற நூலை எழுதியவர் மனவாசகம் கடந்தார். அவர் இங்கு இருந்துதான் இந்த நூலை எழுதி அரங்கேற்றம் செய்தார் என்றும் அவருடைய ஜீவ சமாதியாக இந்த ஆலயம் திகழ்வதாகவும் கூறுகிறார்கள். இந்த ஆலயத்தை தமிழ்நாடு காத்த பெருமான் என்று புகழப்பெற்ற காடவர் குல குறுநில மன்னனான கோப்பெருஞ்சிங்கனால் கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்று பண்ருட்டி கல்வெட்டு நிபுணர் திரு தமிழரசன் அவர்கள் தன்னுடைய நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஆலயத்தினுடைய வடகிழக்கு பகுதியில் நடராஜருக்காக ஒரு சன்னதி இருக்கிறது. அந்த சன்னதியிலே நூறு வருட பழமையான ஒரு கல்வெட்டு, ஒரு பெண், ஒரு குடும்ப தலைவி இந்த சன்னதியை அமைத்து தந்திருப்பதாக கூறுகிறது. அந்த கல்வெட்டை இப்போது நாம் பார்ப்போம். அதற்கு பிறகு இன்னும் பல சுவையான தகவல்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன்.
இங்க நடராஜர் சன்னதின்னு ஒண்ணு இருக்கு. கோயிலுடைய கிழக்கு புறத்துல, வடகிழக்கு புறத்துல ஒரு நடராஜர் சன்னதி இருக்கிறது. அங்க ஒரு சிற்பம் இருக்கு. இந்த சிற்பத்துல என்ன இருக்குன்னா, கே வை சபாபதி குமாரத்தி தனபாக்கியம் அம்மா அப்படின்ற ஒரு சிற்பம் இருக்கு. என்ன போட்டிருக்காங்கன்னா, அக்ஷய வருடம் ஆனி மாதம் பதினாலாம் தேதி பண்ருட்டி வைத்திரெட்டிப்பாளையம் சின்னக்கண்ணு அப்படின்னு போட்டிருக்கு. அவர் செட்டியார் இருக்கு, ஒரு வரி படிக்க முடியல. செட்டியார் அவர்களுடைய பாரியால் தனபாக்கியம் அம்மாவினால் கட்டப்பட்ட நடராஜர் மண்டபம் திருப்பணி அப்படின்னு போட்டு தேதி போட்டிருக்கு. ஆக இந்த நடராஜர் சன்னதி இந்த தனபாக்கியம் அம்மாவால் கட்டப்பட்டு இருக்க வேண்டும். அவருடைய சிற்பம் தான் இங்க இருக்கு.
இந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள அக்ஷய வருடம் ஆனி மாதம் பதினாலாம் தேதி என்பது ஜூன் மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகும். அதாவது நூறு ஆண்டுகள் பழமையான கல்வெட்டு இது. இந்த ஆலயத்தில் விநாயகர், துர்க்கை, மகாலட்சுமி, முருகன், சண்டிகேஸ்வரர், நவகிரகங்கள், பைரவர், சூரியன், சந்திரன் என பல சன்னதிகள் இருக்கின்றன. ஒவ்வொரு சன்னதியும் பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த ஆலயத்தில் அமைத்து தந்திருக்கிறார்கள் என்பது பாராட்டத்தக்கது. புல்லினால் வருடம் நூறு, புது மண்ணால் பத்து நூறு, செங்கல்லினால் நூறு நூறு, கருங்கல்லினால் கட்டி வைத்தார் கைலையை விட்டு அகலாதாரேன்னு ஒரு பழந்தமிழ் பாடல் குறிப்பிடுகிறது. அதாவது ஒரு கோயில் கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரணமாக குடிசையை போட்டு ஒரு கோயில் கட்டினால்
அதாவது புள்ளினால் நூறு, அதாவது நூறு வருட புண்ணியம் கிடைக்குமாம். புது மண்ணால் கட்டப்பட்ட கோயிலுக்கு உதவி செய்தால் பத்து நூறு, ஆயிரம் வருடங்கள் செய்த புண்ணியம் கிடைக்குமாம். செங்கல்லினால் ஒரு கோயிலை கட்டினால் நூறு நூறு, அதாவது பத்தாயிரம் வருடங்கள் செய்த புண்ணியம் கிடைக்குமாம். நல்லா கவனிங்க. அடுத்தது, கருங்கல்லினால் கட்டி வைத்தார் கைலையை விட்டு அகலாதாரே அப்படின்னு அந்த பழந்தமிழ் பாடல் கூறுகிறது. இதற்கு என்ன பொருள் தெரியுமா? கருங்கல்லினால் கட்டப்படுகின்ற கோயிலுக்கு உதவிக்கரம் நீட்டுபவர்கள் மட்டுமல்ல, அந்த குடும்பமே கைலையை விட்டு அகலாத ஒரு பாக்கியத்தை பெறும் என அந்த பழந்தமிழ் பாடல் கூறுகிறது. ஒரு முக்கியமான விஷயங்க, இந்த கோயில் கூட முழுவதும் கருங்கல்லினால் புனரமைக்கப்பட்டு வருகிறது என்று கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.